ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். காய்ஸ், இப்போ வந்து நம்ம பாலாற்றுலாம் வந்து மீன் பிடிச்சிருக்கோம். எப்படி பிடிச்சுன்னு நீங்களே பாருங்கள். அது எவ்வளோ வேகமாக வலிக்குன்னு மட்டும் பாருங்கள். ரொம்ப கஷ்டம் காய்ஸ். ஏன்னு கேளுங்க, மீனே கிடைக்க மாட்டுது எங்கேயும். கிடைக்கிற இடத்துல போய் மீன் பிடிக்கலாம் போனால் ஏன் கேட்குறீங்க, பின்னாடி எவ்வளோ கூட்டம் தெரியுமா? ஒரு கிட்ட கிட்ட முந்நூறு பேர் இருப்பானுங்க. வந்து இந்த வாறு வலை வீசு வலை போடுறேன்னு சொல்லிட்டு மீன் பிடிக்கிறவங்க எல்லாரையும் கெடுத்து விட்றானுங்க. அதெல்லாம் தாண்டியும் நாங்கள் மீன் பிடிக்கிறோன்னா அப்போ எங்களுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். பாருங்கள், கிட்ட கிட்ட அன்றைக்கி மட்டுமே ஒரு தேர்ட்டி கேஜி கிட்டே பிடிச்சிருக்கோம் நம்ம. பாருங்கள், பிடிச்சிருக்க மீன் எதுனா பாருங்கள், இதுமாதிரி ஒரு கிலோ ஒரு ரெண்டு கிலோ வரும். மோஸ்ட்லி ஒரு ரெண்டு கிலோ வரும் மீன். இது பாருங்களேன், பிடிச்சிருக்க மீனை பாருங்கள், எப்படி துள்ளிட்டு வருது பாருங்கள். இந்த மீன் மாதிரி தான் பிடிச்சிங்க. ஒரு ரெண்டு கிலோ இருக்குங்க காய்ஸ். ஆனால் வேறு லெவலில் ஃபன் பண்ணிட்டேன் காய்ஸ். நாங்கள் விடவே இல்லையே, அடித்து தும்சம் பண்ணுறோம். அவன் எவன் யார் ஒன்றா வரட்டும், நாங்கள் விட மாட்டோம். நன்றி மக்களே.